வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் இப்போ தான் எங்களுடைய காணொலியை முதல் தடவாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நான் இன்றைக்கு முருங்கைக்காய் பால் கறி தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்படி செய்கிறது செய்து சாப்பிட்றது மிகவும் நல்லது, ஆரோக்கியமானது. நோய் இல்லாமல் நாங்கள் வாழ்கிறதுக்கு இதுவும் ஒரு வழிதான், நல்ல முறை. இப்படி சமைச்சு சாப்பிட்றது நல்லது. நான் முருங்கைக்காயை சுத்தமாக கழுவி எடுத்து வெட்டி எடுத்துருக்கிறேன். அதுக்கு பிறகு பச்சை மிளகாய், தக்காளி பழம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடெல்லாம் நான் முழுசாக தான் போட்டிருக்கேன். வெள்ளைப்பூண்டு, தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு. அதுக்கு பிறகு மஞ்சத்தூள், உப்புத்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள், வெந்தயம், வெந்தயமும் போட்டு நான் ரெண்டாம் பால் ரெண்டாம் பாலில் தான் இந்த முருக்கங்காயை நான் அவிய வைக்க போகிறேன். இந்த பாருங்க, அவிஞ்சிட்டது நல்லா முருக்கங்காய். நாங்கள் ஒரே எண்ணெய் ஜூஸ் பண்ணக்கூடாது. எண்ணெய் ஜூஸ் பண்ணுறது அது நல்லது இல்லை, ஆரோக்கியம் இல்லை. நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மூன்று நாலு கறி சமைச்சாலும் ஒரு கறியை நாங்கள் எண்ணெயை விட்டாலும் மூன்று கறியும் பாலில் கறி பால் போட்டு தான் சமைக்க வேணும். அதான் நல்லது. தேங்காய் பால் சாப்பிட்றதும் நல்லது. பாருங்கள், நான் ரெண்டாம் பால் அவிய வச்சேன். இப்போ முதல் பால் விட்டு கொதிக்க வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா கட்டியாக நல்லா வந்துட்டுது கறி. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி தேங்காய் பாலில் பால் கறி செய்தோம்னா பாருங்கள், வெள்ளை சோற்றுக்கும் அந்த மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.